வக்ஃபு சொத்து இறை சொத்து,
சொத்து இறை சொத்து,
வக்ஃபு சொத்து இறை சொத்து, அதை திருட நினைப்பது ஆபத்து.
வக்ஃபு சொத்து இறை சொத்து, அதை திருட நினைப்பது ஆபத்து.
மோடியே மோடியே
மோடியே மோடியே,
அம்பானிக்கும் அதானிக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் ஆக்கிரமிப்பு ரவுடிகளுக்கும் மல்லு கட்டும் மாபியாக்களுக்கும் வக்ஃபு சொத்தை தாரை வார்க்க
அம்பானிக்கும் அதானிக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் ஆக்கிரமிப்பு ரவுடிகளுக்கும் மல்லு கட்டும் மாமியார்களுக்கும் வக்ஃபு சொத்தை தாரை வார்க்க
இது உங்க அப்பா வீட்டு சொத்தல்ல,
இது உங்க அப்பா வீட்டு சொத்தல்ல.
வக்ஃபு சொத்தை தாரை வார்க்க இது உங்க அப்பா வீட்டு சொத்தல்ல. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
மணிப்பூரில் அனுமதி இல்லை,
மணிப்பூரில் அமைதி இல்லை,
மணிப்பூரில் அமைதி இல்லை, எல்லை எங்கும் சீனாவின் தொல்லை,
மணிப்பூரில் அமைதி இல்லை, இல்லை எங்கும் சீனாக தொல்லை,
டோல்கேட்டில் கட்டண தொல்லை,
டோல்கேட்டில் கட்டண தொல்லை,
ஜிஎஸ்டியால் நிம்மதி இல்லை, பொருளாதாரத்தில் முற்றிலும் முன்னேற்றம் இல்லை, மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு மரியாதை இல்லை,
ஜிஎஸ்டியால் நிம்மதி இல்லை, மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு மரியாதை இல்லை.
மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்பி
மக்கள்
மத பிரச்சனைகளை தூண்டாதே,
மத பிரச்சனையை தூண்டாது,
மக்கள் முட்டாளை ஆக்காதே, நாடாளுமன்றம் என்பது
மக்களை முட்டாளாக்காது. நாடாளுமன்றம் என்பது
நாட்டு மக்களின் மனசாட்சி, பெரும்பான்மை என்பது
நாட்டு மக்களின் மனசாட்சி. பெரும்பான்மை என்பது சர்வதிகாரமாகாது.
சர்வதிகாரமாகாது. நீதியின் குரல்கள் ஒரு காலத்திலும் ஓயாது.
நீதியின் குரல்கள் ஒரு காலத்தில் ஓயாது.
காந்தியின் தேசத்தில் உண்மை எப்போதும் பணியாது.
காந்தியின் தேசத்தில் உண்மை எப்போதும் ஓயாது.
காந்தியின் தேசத்தில் உண்மை எப்போதும் பணியாது.
காந்தியின் தேசத்தில் உண்மை எப்போதும் பணியாது.
பொதுமக்களே, பொதுமக்களே, மௌனம் கலைப்போம், மௌனம் கலைப்போம்.
பொதுமக்களே, பொதுமக்களே, மௌனம் கலைப்போம், மௌனம் கலைப்போம்.
சர்வாதிகாரத்துக்கு எதிராக
சர்வாதிகாரத்துக்கு எதிராக
மௌனம் கலைப்போம், மௌனம் கலைப்போம்.
மௌனம் கலைப்போம், மௌனம் கலைப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாசத்தை முறியடிக்க அணிதிரள்வோம், அணிதிரள்வோம்.
பாசத்தை முறியடிக்க அணிதிரள்வோம், அணிதிரள்வோம்.
மலரட்டும், மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், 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 சமூக நீதி வெல்லட்டும்.
மலரட்டும், மலரட்டும். மனித நேயம் மலரட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும்.